சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி 108 திருவிளக்கு பூஜை. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அடுத்துள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அறிவிப்பின்படி பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் மாதந்தோறும் பௌர்ணமியன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளான இன்று சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் பெண்களுக்கு நுழைவுச் சீட்டு வழங்கப்பட்டு 108 பெண்கள் திருவிளக்கு ஏற்றி உற்சவர் மாரியம்மன் முன்பு பூஜை நடைபெற்றது. கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் உற்சவர் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த திருவிளக்கு பூஜையின் முடிவில் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
கொள்வதன் பொருளாக உங்களுடைய கணவருக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், வேலை வாய்ப்பு கிடையோடு பெய்ய வேண்டும், குழந்தை செல்வங்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும், பட்டங்கள் பெற வேண்டும், நல்ல முறையிலே திருமணம் நடைபெற வேண்டும், திருமணம் நடைபெற்றவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை எல்லாம் அன்னையிடத்திலே வேண்டிக் கொள்ள.
மஞ்சள் அரிசி எடுத்துக்கணுமா? ரெண்டு கையிலையும் பிடிச்சு வச்சுக்கோங்க. விக்னேஸ்வர பூஜா மதம் அத்திய கரிஷ்யே. இந்த அரிசியை வந்து பிள்ளையார் மேல போட்டுருங்க. அப்படியே பிள்ளையாருக்கு ரெண்டு சொட்டு தண்ணி விடுங்க. பிள்ளையார் ஐயம் சமர்ப்பயாமி, ஆகமயம் சமர்ப்பயாமி, புஷ்பைஹி பூஜயாமி, புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. விளக்குல பொட்டு இருந்தா பொட்டு வச்சுக்கோங்க. ஸ்தானம் சமர்ப்பயாமி. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான உட்பட்டன பூஜயாமி.
எல்லோரும் இரு கைகளை எடுத்து கும்பிட்டுக் கொள்ளுங்கள். விநாயகப் பெருமானிடம் வேண்டுதல். நாய் போற்றுவார்.
உம்பர்தரு தேனு மணி கசிவாகி உன்கடலில் தேனமுத துணர்வூரி இன்பரதத்து பருகி பலகாலும் எந்த நுயிர் காதர உற்று அருள்வாமோ நமச்சிவாயவே. களையாத கல்வியும் குறை.